ஆன்மீக இறையன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிராமி. இன்றைய ஆன்மிக தேடல் யூடியூப் சேனல்ல சைவ சமயத்தால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவரான சாக்கிய நாயனார் அவர்களின் வாழ்க்கை வரலாறை பற்றி இந்த ஆன்மிக தேடல் பதிவுல பார்க்கலாம். காஞ்சிபுரம் அருகிலுள்ள திருசங்கமங்கை அப்படிங்கிற பகுதியில பிறந்தவர் சாக்கிய நாயனார். இவர் புத்த மதத்தை தழுவியவர். இந்த புத்த மதம் அப்படிங்கிறது பௌத்த மதம், சாக்கிய மதம் அப்படின்னு சொல்லி வேறு வேறு பெயர்கள்ல அழைக்கப்படுது. இவர் சாக்கியம் அப்படிங்கிற அந்த சமயத்தை சேர்ந்ததுனால சாக்கிய நாயனார் அப்படின்ற பெயர் இவருக்கு வந்தது. இளைஞராக இருக்கக்கூடிய சாக்கிய நாயனாருக்கு ஞான தேடல் அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. பிறப்பிலிருந்தே அவருக்கு ஒரு ஆன்மீக சிந்தனை. சில பேருக்கு இந்த கடவுள் தான் கும்பிடணும் அப்படின்னு இல்லை, ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிறைய கேள்விகள் அதெல்லாம் அவங்க மனசுக்குள்ள தோன்றிக்கிட்டே இருக்கும். எந்நேரம் பார்த்தாலும் நாம ஏன் பிறந்தோம், நாம ஏன் இப்படி இருக்கோம், இங்க இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கோம், நாம யாரு, எதற்காக இந்த பூமியில பிறந்திருக்கோம், ஏன் எல்லாரும் சாகுறாங்க, இது போல நிறைய கேள்விகள் சில பேருக்கு மனசுல ஓடிட்டே இருக்கும். அறிவியல் ரீதியா பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான கேள்விகளுக்கு பதில் இல்லை. ஆன்மீகத்தின் வழியாக மட்டும்தான் ஒருவர் தான் யார் அப்படிங்கிறத உணர முடியும். அதுபோல சாக்கிய நாயனார் தன்னுடைய அதீத ஞானம் காரணமாக நாம யாரு, நாம ஏன் பிறந்திருக்கோம், இனிமேலும் நமக்கு பிறப்பு உண்டா, நாம மேலும் பிறக்காமல் இருப்பதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு தேட துவங்குறார். அப்படி தேடும்போது பல சமய நூல்களை எல்லாம் படிக்கிறார். அந்த சமய நூல்களை எல்லாம் படிக்கும் பொழுது ஒவ்வொரு சமயத்தில் இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள், விதிமுறைகள் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்கிறார். ஒவ்வொரு சமய நூல்களா படிச்சுக்கிட்டு இருக்கும்போது சைவ சமய நூல்களை அவர் படிக்க துவங்குகிறார். அப்படி சைவ சமய நூல்களை படிக்கும்போது அவருக்கு ஒரு தெளிவு பிறக்குது. செய்யப்படும் வினையும் அவ்வினை செய்கின்ற உயிரும் அவ்வினையின் பயனும் அப்பயனை செய்த உயிர்க்கே சேர்ப்பிக்கும் இறைவனும் அப்படிங்கிற ஒரு 4 பொருளாக சைவ நெறி விளக்கப்படுது. ஒரு செய்யப்படுகிற வினை இருக்கு, ஏதோ ஒரு வினை, நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒண்ணு நம்ம செய்யறோம். அந்த வினை செய்கின்ற உயிர் நாம தான். அந்த வினைக்கான பயன், நீ நன்மை செஞ்சா நன்மை, தீமை செஞ்சா தீமை. அந்த பயனை செய்த உயிர்க்கே சேர்ப்பிக்கும் இறைவனும், நீ என்ன செய்றியோ அதான் இந்தா வச்சுக்கோ அப்படின்னு கொடுக்கக்கூடிய இறைவனும் இருக்கிறார். அப்போ நாம செய்யக்கூடிய செயல்கள் திரும்ப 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 நமக்கே வந்து வந்து கிடைக்கும். எல்லா நேரமும் நாம பாவமே செய்யாம புண்ணியமே செய்வோம்னு சொல்ல முடியாது. தெரியாம எது வேணாலும் நம்ம செய்யலாம். அதற்காக நாம ஒரு பிறப்பெடுப்போம். அப்போ பிறவாமல் இருப்பதற்கு என்ன செய்யணும்? என்ன பண்ணினாலும் ஏதாவது ஒரு பிறப்பு நமக்கு கிடைக்கும். அப்ப மீண்டும் பிறவாமல் இருப்பதற்கு என்ன பண்ணணும்? நம்முடைய கர்ம வினையை பொறுத்து நாம பிறப்பெடுக்கிறோம், இன்ப துன்பங்களுக்கு நாம ஆளாகிறோம். அப்ப மீண்டும் பிறவாமல் இருப்பதற்கு, பிறவா வரம் கிடைப்பதற்கு வழியே இல்லையா அப்படின்னா இருக்கு. வினையை செய்யக்கூடிய நீ இருக்க, உன்னால செய்யப்படுகிற 2 வினைகள் இருக்கு, அதாவது நல்வினை தீவினை. அந்த 2 வினைகளால ஏற்படக்கூடிய பயன்கள் அப்படிங்கிறது இருக்கு. அந்த இரண்டையும் சேர்த்து கூட்டி உன்னோடு உன் ஆன்மாவோடு சேர்க்கக்கூடிய இறைவன் இருக்கிறான். இப்போ இது எல்லாவற்றோடும் நாம தொடர்புல தான் இருக்கிறோம். அப்போ இறைவன்கிற ஒருவன் இருக்கிறான். உய்வான் உண்டு உளன். அவன் நம் செய்யும் செயல்களுக்கான பலன்களை தருகிறான். நம்மை காப்பதும் அவன்தான், நம்மை உணரச் செய்வதும் அவன்தான் அப்படிங்கிறத நம்மளால உணர முடியுதா? அப்போ நம்மை காப்பாற்றக்கூடியவன், நம் பிறப்பை அறுத்து கர்ம வினைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து நமக்கு முக்தி அப்படிங்கிற பிறவாநிலை தர இறைவனான எம்பெருமான் அப்படிங்கிறவர் இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது சிவனே மெய்ப்பொருள், அவனே உறுதியானவன், நிலையானவன் அப்படின்னு தெரியும் பொழுது நாம ஏன் புத்த சமயத்துல இருக்கணும்? சிவனே நிலையானவர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டார். ஆனா அவர் புத்த சமயத்துல இருக்கிறார். புத்த சமயத்துல இருந்துகிட்டு சைவ சமயத்தை பற்றி பேசினா என்ன செய்வாங்க? அப்ப அவருடைய ஞான அறிவு என்ன சொல்லுது? எந்த நிலையில் இருந்தாலும் எந்த கோலத்தில் இருந்தாலும் சிவனை மறவாமல் மனதில் நினைத்தாலே போதும், நமக்கு முக்தி அப்படிங்கிற பெருவாழ்வு கிடைக்கும் அப்படின்னு சாக்கியர் தெரிஞ்சுக்கிட்டார். அப்போ நம்ம இந்த கோலத்திலே இருந்தாலும் கூட நாம் எம்பெருமானை வணங்கி கொண்டே வருவோம் அப்படின்னு மானசீகமா மனசுல நினைச்சு வணங்கிட்டு வந்துட்டு இருக்கார். ஏன் அவரால் வெளிப்படையா கும்பிட முடியாது அப்படின்னா, அப்போ சாக்கியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால ஈசனை வழிபாடு செய்வதை மறைமுகமாக யாருக்கும் தெரியாத வகையில் தான் அவர் செஞ்சிட்டு வந்துட்டு இருக்கார். தினமும் சிவபெருமானை தரிசனம் செய்த பிறகுதான் உணவு உண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிவலிங்க தரிசனம் செய்துட்டு வந்து சாப்பிடுவார். இப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் பரந்த வெட்ட வெளியிலே சாக்கிய நாயனார் நடந்து போயிட்டு இருக்கிறார். அப்போ அவருடைய கண்கள்ல வழிபாடு ஏதுமே செய்யாமல் அப்படியே அனாமத்தா கிடக்குறாங்கன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி அனாமத்தா ஒரு சிவலிங்கம் அவருடைய கண்களில் தென்படுது. இப்படி பராமரிப்பு இல்லாமல் காணப்பட்ட அந்த சிவலிங்கத்தை பார்த்து அவர் மனசே நொறுங்கி போச்சு. சரி, நாம போய் அதை தூய்மையான நீரால நீராட்டி மலர்களை எல்லாம் சாத்தி பூஜிப்போம் அப்படின்னு போகிறார். அப்படி போகும்போது அது ஒரு வெட்ட வெளி, அங்க யாரும் இல்ல, பூவும் இல்ல, நீரும் இல்ல, மரமும் இல்ல, எதுவுமே இல்ல. அப்போ என்ன பண்றது, நம்ம ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு நினைக்கிறார். திடீர்னு அவருக்கு என்ன தோணுதோ தெரியல, எம்பெருமான் மேல இருக்கக்கூடிய ஒரு அன்பினால கீழே கிடக்கிற ஒரு கல்லை எடுத்து சிவாய நம அப்படிங்கிற ஒரு அஞ்செழுத்து மந்திரத்தை சொல்லி அந்த சிவலிங்கத்தின் மேல வீசி எறிகிறார். தன்னை கடுமையாக வழிபட்டால் கூட அதனை கனிவாக ஏற்றுக்கொள்வார் சிவபெருமான். எப்படின்னா, நம்முடைய குழந்தை நம்மளை காலால உதைக்குது, உதைச்சா நமக்கு வலிக்குதுன்னு நான் நினைப்போம். அதில் இருக்கக்கூடிய அந்த மழலை செல்வத்துடைய அந்த உதையில் இருக்கக்கூடிய இன்பத்தை தானே நம்ம ஏத்துக்குவோம். அது போல சாக்கிய நாயனார் எறிந்த கல் கைலாய மலையில் விழும்போது சிவனுடைய பாதங்கள்ல பொன் மலராக விழுது. இப்போ பொது வெளியில நம்ம இப்படி செஞ்சாலும், ஏன்னா இவரு சாக்கிய மதத்துல இருக்கிறாரு இல்லையா, அப்போ யாராவது பார்த்தாங்கன்னா கூட அந்த வேற்று சமயத்தில் இருக்கக்கூடிய இறைவனை கல்லால எறிகிறான் அப்படின்னு தான் நினைச்சுக்குவாங்க. அதனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சாக்கிய நாயனார் இந்த வழிபாட்டையே தொடர்ந்து செய்கிறார். தினமும் அந்த சிவலிங்கம் இருக்கக்கூடிய இடத்திற்கு வருவார். ஐந்து எழுத்து மந்திரத்தை உச்சரித்தபடி கற்களை எடுத்து எறிவார். வீட்டிற்கு போய் உணவு உண்ணச் செல்வார். இப்படியே பல நாட்கள் கடந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் கல்லை விட்டு எரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிடுறது. எம்பெருமானை எப்பொழுதும் சிந்தையில் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய சாக்கிய நாயனார் ஒரு நாள் மறந்தபடி சாப்பிட போயிட்டார். அந்த உணவை எடுத்து வாயில வைக்க போகும் பொழுது, ஆஹா, நம்ம இன்னைக்கு மறந்துட்டோமே, எப்பொழுதும் எம்பெருமானை நினைத்து ஒரு கல்லை எரிஞ்சிட்டு தானே நம்ம வந்து சாப்பிடுவோம், இன்று நாம் அந்த வழக்கத்தை மறந்து விட்டோமே அப்படின்னு அந்த உணவை அப்படியே வைத்து விட்டு சிவலிங்கத்தை பார்க்க போறார். எம்பெருமான் கிட்ட மன்னிப்பு கேட்கிறார். மன்னிச்சிடுங்க, இன்னைக்கு நான் வந்து தெரியாம மறந்துட்டேன், இன்னைக்கு நான் தெரியாம மறந்துட்டேன், எப்பொழுதும் இது போல இல்லை, இன்னைக்கு என்னமோ தெரியல, நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அங்கே கீழே கிடக்கக்கூடிய கல்களை எல்லாம் எடுத்து எறிகிறார். சிவலிங்கத்தின் மீது வீசி எறியும் பொழுது அவரது பக்தியில் மகிழ்ந்து போன எம்பெருமான் தன் மனைவி பார்வதியுடன் சிவ வாகனத்திலே தோன்றி சாக்கிய நாயனாருக்கு அருள் காட்சி கொடுத்து, மேலும் எந்த நோக்கத்திற்காக அவர் இந்த சிவ வழிபாட்டை செய்தார், முக்தி கிடைக்கணும் அப்படின்றதுக்காகத்தானே, அவருக்கான முக்தியை இறைவன் கொடுக்கிறார். இந்த சாக்கிய நாயனார் கல்லெறிந்து வழிபட்டதாக சொல்லப்படக்கூடிய திருத்தலம் எங்க இருக்கு அப்படின்னா, காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோனேரி குப்பம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கு. இந்த கோவிலின் அருளும் இறைவனின் திருநாமம் வீரட்டானேஸ்வரர் அப்படிங்கிறது. சாக்கிய நாயனார் கல் எறிந்ததின் அடையாளமாக இங்கு இருக்கக்கூடிய சிவலிங்கத்தின் மீது கல்பட்ட வடு புள்ளி புள்ளியாக இருக்கும். எம்பெருமானுடைய சந்நிதிக்கு எதிரில கையில கல்லோடு இருக்கக்கூடிய சாக்கிய நாயனாரின் திருமேனி காணப்படுகிறது. இவரை வார்கொண்ட வனமுலையாள் உமைபங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனார் தன்னுடைய திருத்தொண்ட தொகையில அழகாக வர்ணிக்கிறார். இவருடைய பூஜை நாள் மார்கழி மாதம் பூராட நட்சத்திரம், அவதார ஸ்தலம் திருசங்கமங்கை, முக்தி ஸ்தலம் திருசங்கமங்கை. இன்றைய ஆன்மிக தேடல் யூடியூப் சேனல்ல 63 நாயன்மார்களில் ஒருவரான சாக்கிய நாயனார் அவர்களை பற்றின வாழ்க்கை வரலாறை நாம தெரிஞ்சுக்கிட்டோம். மற்றும் ஒரு பதிவுல மற்றும் ஒரு நாயனாரை பற்றி சிந்திப்போம். தொடர்ந்து இது போன்ற ஆன்மீக பதிவுகளை பெற ஆன்மீக தேடல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.